எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana samayalலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி டீ கடை கஜடா செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு கிளாஸ் வந்து மைதா எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் தாங்க எடுத்திருக்கேன். நான் இந்த ரெண்டு கிளாஸில் மைதா, இதில் அரை கிளாஸு ரவை, கால் கிளாஸு வந்து அரிசி மாவு போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு சின்ன ஜார் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து கால் இந்த கால் டம்ளரில் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக பவுட்ரு மாதிரி ஆக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சர்க்கரை ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் சால்ட்டு, நான் ஒரு கொஞ்சோண்டு ஆப்பச்சோடா, ஒரு முட்டை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்படி கையில் ஒட்டணும். இப்போ இது நல்லா பிணைஞ்சிட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி மேலே தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆயிடுச்சு. மறுபடியும் கொஞ்சம் பிசைஞ்சிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு போட்டுங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ கேஸ் வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே போட்டுடலாம். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து
அதை போட்டால் இப்போ கொஞ்சம் பொரிஞ்சோடனே நம்ம எடுத்துடலாம்.
இது ரவுண்டு பண்ணி போடாதீங்க, அந்த வெடிப்பு வராது. நீங்கள் சும்மா அப்படியே அப்படியே எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக வெடிப்பு வராமல் அப்படியே எடுத்து போட்டுருங்க.
இது சிம்லேயே வேகட்டுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்துட்டு மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
அது கொஞ்சம் திருப்பி போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறு ஆகிடும். இது நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணுங்க, கடையில் வாங்காதீங்க.
இப்போ லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க.
அம்மா அது புழு புழு வந்தாட்டா சார்ஜ் கொஞ்சம் மறுபடியும் பேசணும்ல.
அவ்வளோதாங்க, சூப்பரான டீ கடை கஜடா ரெடி ஆகிடுச்சு. இந்த மழை நேரத்தில் இதுமாரி சூடாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.